கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். ID number GK4464. பெயர் மதன். படிப்பு MBA. வயது 33. பில்லன் குலம். சுத்த ஜாதகம். சிம்மம் ராசி. மகம் நட்சத்திரம். தொழில் விவரம். வேலை Bank Manager. மாத வருமானம் 95,000. சொத்து விவரம். சொந்த வீடு. சொத்து மதிப்பு 50 lakhs to 1 crore. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony.com வெப்சைட்டில் பதிவு எண் 4464 இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற 9025382525 என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப்பில் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.